திருச்செந்தூர் முருகன் கோயில் வாசல் முன்னாடி நகராட்சி பாதாள சாக்கடையிலிருந்து பொது வெளியில் மலக்கழிவுகளை வெளியேற்றுது. மனித மலக்கழிவுகள். இது குளமாக நகராட்சி, திருச்செந்தூர் நகராட்சி குளமாக மனித மலக்கழிவை மாற்றி பாதுகாத்து வருகிறது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு முன்பால் திருச்செந்தூர் கோவில் நிர்வாகமும் திருச்செந்தூர் நகராட்சியும் செயற்கையான முறையில் ஒரு குளத்தை உருவாக்கியிருக்காங்க கோயில் முன்னாடி. இது மனித மலக்கழிவுகளால் ஏற்பட்ட குளம். இந்த குளத்தை உருவாக்கியது திருச்செந்தூர் நகராட்சி. பொது வெளியில் மனிதன் மலம் கழிக்கக்கூடாது. ஆனால் திருச்செந்தூர் கோவில் முன்பாக பொது வெளியில் குளத்தையே மனித மலக்கழிவு கலந்த குளமாக மாற்றியுள்ளது திருச்செந்தூர் நகராட்சி. இது மாவட்ட நிர்வாகம் வேடிக்கை பார்க்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கலெக்டர்.